கோவிலூர் கிராமத்தில் திருமாறன் என்ற ஒரு ஞானி வாழ்ந்தார். அவர் செல்வந்தராக இருந்தாலும் மக்கள் அவரது ஞானத்தையும் கருணையையும் போற்றினர். அவர் பணம் சம்பாதிக்கும் ஒவ்வொரு முறையும் அதன் ஒரு பகுதியை மற்றவர்களுக்கு பயன்படுத்தினார். ஒரு கோடையில் கிராமம் கடுமையான வறட்சியை எதிர்கொண்டது. குளங்கள் வறண்டன. மக்கள் ஒரு பானை தண்ணீர் எடுக்க மைல்கள் நடந்தனர். கிராம மக்கள் என்ன செய்வது என்று கவலைப்பட்டு ஒரு ஆலமரத்தின் கீழ் கூடினர். திருமாறன் எழுந்து நின்று, ஒரு மனிதன் தனக்காக தண்ணீரை சேமித்து வைத்தால் ஒரு குடும்பம் மட்டுமே வாழ்கிறது. ஆனால் நாம் கிராமத்திற்கு ஒரு தொட்டி கட்டினால் அனைவருக்கும் அது உதவும் என்றார். கோயிலுக்கு அருகில் ஒரு பெரிய தண்ணீர் தொட்டி கட்டுவதற்காக தனது செல்வத்தின் பெரும் பகுதியை நன்கொடையாக அளித்தார். அவர் கிராம மக்களுடன் இரவும் பகலும் உழைத்தார். விரைவில் பருவமழை வந்தது. தொட்டி தெளிவான பளபளப்பான தண்ணீரால் நிரம்பியது. குழந்தைகள் அதன் அருகே விளையாடினார்கள். விவசாயிகள் தங்கள் வயல்களுக்கு தண்ணீர் எடுத்தார்கள். பயணிகள் தங்கள் தாகத்தை தணிக்க அதிலிருந்து தண்ணீரை குடித்தார்கள். முழு கிராமமும் மீண்டும் உயிர் பெற்றது. ஊருணி நீர் நிறைந் தற்றே உலகவாம் பேரறிவாளன் திரு. உண்மையான ஞானியின் செல்வம் நிரப்பப்பட்ட தண்ணீர் தொட்டி போன்றது. அது அதன் உரிமையாளருக்கு மட்டுமல்ல, அனைவருக்கும் பயனளிக்கிறது. செல்வங்கள் பொது நன்மைக்காக சேவை செய்யும் போது அவை ஒருபோதும் வறண்டு போவதில்லை. அவை மக்களின் இதயங்களில் என்றென்றும் வாழ்கின்றன.